ஒரு உன்னத மனம் கொண்டவரின் மாளிகையில் பறவைகளுக்காக உருவாக்கிய சிறு வீட்டில் புறா ஒன்று வசித்து வந்தது. தினம்தோறும் காலையில் அது வெளியே பறந்து சென்று இங்கும் அங்கும் அலைந்து திரிந்து தானியங்கள் மற்றும் பல உணவுகளை உண்டு மகிழ்ந்தது. மாலையில் தனக்காக உருவாக்கப்பட்ட வீட்டிற்கு திரும்பி வந்து தங்கியது.
இந்த புறாவை நாம் நண்பனாக்கிக் கொண்டால் இது வசிக்கும் மாளிகைக்குள் நாம் செல்வது சுலபமாகிவிடும். அங்கு சமையலறையில் வித விதமான பதார்த்தங்கள் தயாராகும். அவ்வப்போது அவற்றில் ஒரு சிறு பங்கை திருடித் தின்றால் நன்றாக இருக்கும். நிச்சயம் அவர்கள் அதை கண்டு கொள்ள மாட்டார்கள்.
அன்று முதல் அந்த புறாவை பின்தொடர்ந்து காகமும் பறந்து வந்தது. தன்னை பின்தொடர்ந்த காகத்திடம்,
ஏன் என்னை பின்தொடர்ந்து வருகிறாய்? நான் பார்க்கும் பறவைகளில் மிக நல்லவன் நீ. உன்னை தினமும் பின்தொடர்வதால் உன்னிடம் உள்ள நல்ல குணங்களை நானும் கற்க முடியும். உண்மையிலேயே என்னிடம் நீ ஏதாவது கற்றுக்கொள்ள நினைத்தால் என்னுடைய வீட்டிற்கே வந்து சில நாட்கள் என்னுடன் தங்கியிருந்து கற்க முடியும்.
அன்று மாலையே காகத்தை தன்னுடன் அழைத்து சென்றது புறா. மறுநாள் காலையில் புறா வெளியே புறப்பட தயாரானது. சமையலறைக்குள் விதவிதமான உணவு வகைகள் தயாராவதை பேராசையோடு பார்த்து கொண்டிருந்தது காகம். இந்த தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காகம் சடாரென்று பறந்து ஜன்னல் வழியாக புகுந்து ஒரு மீன் துண்டை கவ்வி பறக்க எத்தனித்தது. அருகில் இருந்த பீங்காஞ்சாடி சிறகுகள் பட்ட வேகத்தில் படார் என்று பெரிய சத்தத்துடன் கீழே விழுந்து நொறுங்கியது. சத்தம் கேட்டு ஓடி வந்த சமையற்காரன் காகத்தை பிடித்து அதன் ரெக்கைகளிலிருந்து இறகு பீத்தெறிந்து காகத்தை தோட்டத்துக்கு வெளியே வீசி எறிந்தான். ஒருவன் பேராசை கொள்ளவே கூடாது. பேராசை தாழ்வையே தரும்.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.